Donald Trump இப்போ சைன் பண்ணியிருக்க இந்த ஒரு ஆர்டர் இந்தியன்ஸோட லைஃபை பயங்கரமா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண போகுது. நீங்களாம் H1B visa கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம மாதிரி இந்தியன்ஸ் யூஎஸ்ல வேலை செய்யணும், ஒரு வருஷம் 3 வருஷம் 5 வருஷம் வேலை செய்யணும்னா யூஎஸ்ல இருக்கிற கம்பெனிஸ் இந்த H1B visa மூலமா தான் இந்தியன்ஸ் அங்க வர வச்சு வேலைக்கு வச்சிருப்பாங்க. அதுக்கு வந்து இவ்வளோ வருஷம் அவங்க வந்து 88,000 இந்தியன் மணில 88,000, அதாவது $1000 வந்து ஃபீஸா யூஎஸ் கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ டொனால்ட் ட்ரம்ப் சைன் பண்ணிருக்க இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்னால இந்த 88,000 இருந்த இந்த அமௌண்ட் 88 லட்சமா மாறி இருக்கு ஒரு வருஷத்துக்கு. அதாவது $1000 இருந்ததை $1,00,000 மாத்திருக்காரு. இது எதுக்குன்னா அந்த கம்பெனிஸை டிஸ்கரேஜ் பண்றதுக்கு, இந்தியன்ஸ் மட்டும் இல்லாம எந்த ஒரு ஃபாரின் நேஷனல்ஸையும் ஹையர் பண்றதுக்கு. அதுக்கு பதிலா அங்க இருக்கிற அமெரிக்கன்ஸ்க்கே வேலை கிடைக்கணுன்றதுக்காக இவர் இது மாதிரி ஒரு விஷயம் பண்ணிருக்காரு. இது வந்து அந்த கம்பெனிஸ்க்குலாம் இப்போ ஒரு பயங்கர தலைவலியா மாறி இருக்க போது. மைக்ரோசாஃப்ட் கரண்டா H1B விசால இருக்கிற யாருமே இந்தியாவுக்கு இப்ப போக கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியால இருக்கிறவங்களையும் இமிடியேட்டா இப்ப யூஎஸ் நீங்க வந்தாகணும் அப்படின்னு ஒரு ஆர்டர் அமைச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு சர்டன் பீரியடுக்கு மேல அவங்க இந்தியால இருந்தாங்கன்னா திருப்பி மைக்ரோசாஃப்ட் வந்து அவங்க விசாவை ரினியூ பண்ற மாதிரி ஆயிடும். டிசிஎஸ் மாதிரி கம்பெனிக்கெல்லாம் வந்து அவங்க யூஎஸ்லயுமே இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு ரெவன்யூல இது பெருசா பாதிக்கப்படும். ஏன்னா அவங்க யூஎஸ்ல இருந்து இந்தியன்ஸ் அங்க வர வச்சுதான் நிறைய வேலை வாங்குறாங்க. அதே யூஎஸ் பீப்புளுக்கு அவங்க பே பண்ணாங்கன்னா அதிக அமௌண்ட் பே பண்ற மாதிரி இருக்கும். இது இந்தியாவை எப்படி பாதிக்கும், இந்தியன்ஸ் எப்படி பாதிக்கும்னு கேட்டீங்கன்னா, அங்க இதோட நம்மளோட பெஸ்ட் டேலண்ட்ஸ் போறது கம்மியாகும். இந்தியாலேயே அவங்க சஸ்டைன் பண்றதுக்காக டொனால்ட் ட்ரம்ப்பே அவங்கள புஷ் பண்ற மாதிரி பண்ணிருக்காரு. ஸோ வேற வழி இல்லாம இந்தியாவோட டெக் எக்கோ சிஸ்டம் க்ரோ ஆகிறதுக்கு இதுல ஒரு நல்ல சான்ஸ் இருக்கு. இங்கே அந்த ஃபாரின் கண்ட்ரில இருக்கிற யூஎஸ்ல இருக்கிற கம்பெனிஸே இந்தியால மேபி இந்தியா சைனா மாதிரி கண்ட்ரீஸ்ல ஒரு அவுட்லெட் ஓப்பன் பண்ணி ஆகணும். அப்போதான் நம்மளால ப்ராசஸ் கண்டினியூ பண்ண முடியுன்ற ஒரு சுச்சுவேஷன் கூட அவங்க போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அங்க அமெரிக்கன்ஸ் ஹையர் பண்ணி பண்ற காசை விட இங்க இந்தியாவில் அவங்க ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணி இந்தியன்ஸை வச்சு செய்யும் போது அவங்களுக்கு அதிக லாபம் இருக்கும். ஸோ எதர் இங்க வந்து நம்மளுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இன்க்ரீஸ் ஆகும், இதுல வாய்ப்பு இருக்கு. ஆனா இது எப்படி நம்மளோட எக்கனாமியை அஃபெக்ட் பண்ணுன்றது இன்னும் ஒரு அன்கிளியரா தான் இருக்கு. போகிற நாட்கள்ல நம்மளுக்கு கண்டிப்பா தெரியும். இது மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன், இதை பத்தின அப்டேட்ஸ்லாம் வேணும்னா Tea Kada Mavericks subscribe பண்ணிக்கோங்க.